This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கத்திரிக்காய் சட்னி தான் பார்க்க போறோம். நம்ம நார்மலா எப்பவுமே தேங்காய், வெங்காயம், தக்காளி இந்த சட்னி தான் அதிகமாக அரைப்போம். ஆனா இந்த சட்னி கொஞ்சம் வித்தியாசமான சட்னி. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது இட்லி கூட தோசை கூட மட்டும் இல்லை, நம்ம துவையல் மாதிரி ரைஸ் கூடயும் வச்சு யூஸ் பண்ணலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். சட்னி பண்றதுக்கு முதல்ல நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு நான் ஆட் பண்ணுறேன். கடுகு நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ கடுகு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை ஆட் பண்ணிடலாம். அது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சிகப்பு மிளகாய் நான் ஆட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 5 மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய், மிளகாய், வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணும். புளியோட பச்சை ஸ்மெல்லும் போகணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இது கூட கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி நான் ஒன்று ஆட் பண்ணுறேன். இப்போ தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை மூடி தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது கூட கொஞ்சமாக நான் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நான் இது கூட சட்னி ஆட் பண்ணிடலாம். சட்னி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சட்னி ரொம்ப திக்காக இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி இது கூட ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லிக்விடாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு 2 நிமிஷம் போல் இதை கொதிக்க வைக்கிறேன். கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். இப்போ 2 நிமிஷம் போல் குக் பண்ணி இந்த அளவுக்கு சட்னி ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்தோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. எப்பவுமே ஒரே மாதிரி தேங்காய், தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி சட்னியே பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த கத்திரிக்காய் சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்க. இது இட்லி கூட, தோசை கூட, ரைஸ் கூட கூட நம்ம யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.